ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நாள் வரை எத்தனையோ கல்லும் கரடும் இருக்கும் பாதையில் முட்கள் ஏறினாலும் அதை எடுத்து போட்டு கடந்து வந்து விட்டாய். இருந்தாலும் உன் வாழ்க்கையில் இருக்கும் வலிகளும் வேதனைகளும் இன்னும் தீருவதாக இல்லை. பகைகள் அதிகமாகிக் கொண்டுதான் செல்கிறது. உறவுகள் என்று இருந்தாலும் உறவுகளுக்குள் பகைகள் அதிகமாகி அங்கே நிம்மதி தரக்கூடிய உறவுகளும் பகைகளை அதிகமாக்கிக் கொண்டு வஞ்சகமான பேச்சுக்களையும் முட்கள் நிறைந்த சொற்களையும் உன் மீது வீசிக்கொண்டிருக்கிறது. சொந்த பந்தங்களை நீ விரும்பினாலும் அந்த சொந்த பந்தங்கள் உன்னை வெறுப்பில் ஒதுக்கி வைத்திருக்கிறது. உன்னை தனிமைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்பதற்காக நீ பெற்ற பிள்ளைகளை கூட உனக்கு எதிராக திருப்பிக் கொண்டிருக்கிறது உறவுகள் என்று பாசம் வைத்திருக்கும் அந்த உறவுகள். அன்பு பிள்ளையே, எத்தனைதான் உன் மீது பிஞ்சங்களை எறிந்தாலும் அவர்களின் மீது இருக்கும் பாசம் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. யாரையும் மனதார வெறுக்க கூட முடியாத உன்னால் அவர்கள் தரும் பிரச்சனைகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கண்ணீரை நீ சிந்திக் கொண்டிருக்கிறாய். எப்போது என் கண்ணீர் குறையும் தாயே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் உன்னிடத்தில் இது போல ஒரு பிரச்சனையும் இருக்கிறது என்று சொல்ல வந்த உன் தாயின் வாக்கை முழுமையாக கேள். தங்கமே, வரும் மாதத்தில் ஒருவனால் உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்க வந்தேன். அவனால் உன் வாழ்க்கை அழியப் போகிறதா, ஆக்கப் போகிறதா? இதுதான் இன்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்த செய்தி. அந்த ஒருவன் யார்? அவனால் உனக்கு நடக்கப் போவது என்ன? இத்தனை நாள் தான் பாடாய் பட்டுவிட்டேன், பாடுகளை அனுபவித்து விட்டேன், இனியாவது ஏதாவது ஒரு மாற்றம் வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உன்னிடத்தில் இது போல ஒரு செய்தியை எடுத்து வந்த உன் தாயின் வாக்கை முழுமையாக கேள். தங்கமே, மாற்றம் ஒன்று மாறாதது. அந்த மாற்றம் உனக்கு மாறப்போகிறது. வரும் மாதத்தில் நீயே உன்னையே கேள்வி கேட்கும் விதமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை நம்ப முடியாமல் திகைத்து போய் நீ நிற்கும் நேரம் வரப்போகிறது.
இது என் வாழ்க்கைதானா தாயே? என் வாழ்க்கையிலா இப்படி நடக்கிறது? கனவிலும் நான் எதிர்பார்க்காத ஒன்று நிஜத்தில் நடந்து வருகிறதே, என்னால் நம்ப முடியவில்லை தாயே என்று என்னை தேடி ஓடோடி வந்து கண்ணீர் சிந்துவாய். ஆதி பராசக்தி தாயே, இது போல ஒரு தருணத்தை கொடுத்ததற்கு நன்றி தாயே என்று கூறுவாய். காலங்கள் கடந்து விட்டது, என் வாழ்க்கையில் எந்த நிம்மதியும் இல்லை என்று உன் கண்ணீரை சிந்திக் கொண்டிருக்கும் உனக்கு இன்ப செய்தியை கொடுக்கப் போகும் அந்த ஒருவன் யாரென்று உனக்கு நான் காட்டத்தான் போகிறேன். கட்டாயம் அவனால் நீ அனுபவிக்கப் போகும் நன்மைகள் உன் வாழ்வில் நிலைத்திருக்கும் என் குழந்தையே. எதிர்பார்க்காத நேரத்தில் நீ எதிர்பார்க்காத இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். இது இந்த ஆதி பராசக்தியின் மீது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.